புதிய Realme fourteen pro mobile phone கோவையில் அறிமுகம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட Realme fourteen pro mobile phone கோவையில் பிரபல நடிகை மிருணாளினி ரவி அறிமுகம் செய்து வைத்தார். மொபைல் போன் பிரியர்களிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி மொபைல் போன் தனது புதிய வரவான ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ மாடல் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை பிரிவான டிஜிட்டல் ஹப் ஷோரூமில் நடைபெற்ற இதற்கான விழாவில் பிரபல திரைப்பட நடிகை மிருணாளினி ரவி கலந்து கொண்டு புதிய Realme fourteen pro model mobile phone அறிமுகம் செய்தார். தொடர்ந்து நடைபெற்ற முதல் விற்பனையை பயனீர் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி குருபிரசாத் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசாருதீன், துணைத் தலைவர் புகாரி, ரியல்மி மண்டல விற்பனை மேலாளர் ஜம்புநாதன், துணை விற்பனை மேலாளர் பிரான்சிஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிதாக அறிமுகமாகியுள்ள Realme fourteen pro five G மூன்று கேமரா அமைப்பை கொண்டுள்ளது. இதில் மேஜிக் க்ளோ என மூன்று பிளாஷ் அமைப்புகளுடன் பல்வேறு வேரியன்ட்களுடன் வந்துள்ள Realme fourteen pro five G மாடலின் முக்கிய சிறப்பம்சமாக இதன் நிறம் மாறும் பேக் பேனல் டிசைன் போன் பிரியர்களை கவரும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது.
ஸோ வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நான் அந்த சென்னை மொபைல்ஸில் ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோட லான்ச்க்காக கோயம்புத்தூர் வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுக்கு. நீங்கள் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கும் ரொம்பவே அஹ், நன்றி. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாரும் அஹ், வந்து செக் பண்ணி வாங்குங்க. It's very unique and excellent product. இதோட நியூ டிசைனாக இருக்கட்டும், இது the colour changing ஃபீச்சராக இருக்கட்டும், it's very very good. So it's very excellent product, so do check it out. Thank you. Yeah, so Coimbatore வந்திருக்கேன். இந்த சென்னை மொபைல்ஸ் தான் ஆக்சுவலி thank you சொல்லணும், அவங்க என்னை இன்வைட் பண்ணதுக்கு. அஹ் இந்த இந்த ஸ்டோர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்குது and they also have great discounts. So கண்டிப்பாக இங்கே வந்து எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. So the features of the phone, Yeah, so it's the world's first cold sensitive color changing device.
Mobile features features world's first
இது வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது ஒரு ஐஸ் வாட்டரில் டிப் பண்ணால் it it changes color, which is very different to witness. I think இது எல்லாருமே வாங்கி நீங்களும் இதை விட்னஸ் பண்ணணும். It's it's very good, and the feature of the zooming and the camera quality was amazing. I think இப்போ இருக்கிற நிறைய influencers and camera is very important these days. So I think அந்த ஃபீச்சர் இது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. So yes, very good. Please check it out. அதுதான் கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப பாசமானவங்க தெரியும். இங்க வந்தாலே ஒரு வார்ம்த் இருக்கும். I think அதுக்கு ஃபர்ஸ்ட் சென்னை மொபைல்ஸ் தான் thanks சொல்லணும், because அவங்க கூப்பிட்டதுனால தான் இங்க வரதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ரொம்பவே ஒரு வார்மான ஒரு பிளேஸ். இங்க வந்தாலே ஒரு மாதிரி க்ரீன் அண்ட் லஷ்ஷியா அண்ட் இங்க சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்பவே சந்தோஷம். இப்போ வெப் சீரிஸ் போயிட்டு இருக்கு சோனி லிவ்க்காக. ஸோ I think இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு ரெடி ஆயிடும். ஸோ அப்போலாம் அவங்க எல்லாரையும்
வந்து பார்த்தீங்கன்னா world's first cold sensitive colour changing display கொடுத்துருக்காங்க, பேக் கொடுத்துருக்காங்க, which is very unique. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி ஃபோனில் தரது. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon seven Gen three processor கொடுத்துருக்காங்க, which is very first time இந்த இண்டஸ்ட்ரி, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மொபைல் கொடுத்துருக்காங்க. தேர்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா quad core display, which is quad core display, comes with complete quad core display. Pricing starts from twenty six thousand, twenty six thousand, twenty six twenty six.